அது ஒரு மழைக்காலம் மழை நின்றதும் சின்ன வாசலில் வந்து பார்த்தான் வா வானம் மழகாக இருக்கிறது அப்பொழுது மழை துளி ஒன்று சின்ன விட கேஜ்னோ நான்தான் மழை இன்னும் ஒரு அதிசயம் நடக்க இருக்கிறது என்ன நடக்க போகிறது சொல்ல அப்போது வானத்தில் மேகம் தோன்றி அழகான மேகங்களுக்கு இடையே சூரியன் தோன்றினான்

என் பெயர் பச்சை நான் தான் மனிதன் நான் அனைவரிடமும் நட்புடன் இருப்பேன் நான் தான் சிகப்போ நான் எப்போதும் தைரியமாக இருப்பேன் வானவில் நமக்கு சொல்லுவது நாம் எவ்வளவு வேறுபட்டவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்று சின்ன அன்று முதல் அனைவரிடமும் நிறம் தோற்றம் பரிமாணம் பாராமல் நட்புடன் நடந்து கொண்டார்